எவ்வளோ பெரிய தோசை பாருங்க,
செம்மையா சுட்டுக்கிறாங்க.
எவ்வளோ பெரிய தோசை பாருங்க.
ஆயா பார்த்துட்டு சொல்லு சூப்பரா இருக்குதுன்னு. ஆ சரி சரி, குடி குடி குடி. சரி குடி குடி குடி.
அவன் என்ன சொல்றான்னா, அம்மா போட்டாங்க சூப்பரா இருக்குன்ற.
ஏய் குடி குடி குடி.
குடி நானா
நானா ஆயாக்குடா.
இல்லையா? எங்க தாத்தா என்ன வாங்கிட்டு வந்துருக்கிறாரு? தோசை. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவாணி அவங்க அப்பா நைட்டெல்லாம் ஒரே அழங்க, எனக்கு வந்து எதனா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடு அப்படின்ட்டு.
ஹலோ, என்ன செஞ்சு கொடுக்கணுமாம்மா?
அதனால தெரில, அதனால கடைக்கு போகிறோம், ஏதாச்சும் இருந்தால் வாங்குறோம், இல்லைன்னா நார்மலாக வீட்டில் என்ன செய்கிறோமோ அதே செய்ய வேண்டியது. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ யாருன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அவ்வளோதான்.
அப்போ தான் தெரிலம்மா, பார்க்கணும் இனிமேல் தான் கடைக்கு போகிறேன்ல, போனால் தான்.
அப்படின்னாம்மா ஸ்பெஷலாக செய்ய போற? சரி போலாம் வா.
சரி, நான் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் சொல்லு நானா. Hi Hi.
hi. சரி, ரோட்டுக்கு தாங்க கூட்டிகிட்டு போயிருக்கோம் பாப்பாவை. அப்படியே பாருங்க, வாங்க ரோட்டுக்கு போயிட்டு இருக்கோம். என்ன இருக்குதோ தெரில, என்ன இருந்தாலும் வாங்கிட்டு வர வேண்டியதான்.
அவ்வளோதான், எல்லாமே இருக்குமா?
செம்ம வெயில், செம்ம வெயிலுங்க. இந்த வெயில்லையும் வந்து ஸ்ரீவாணி ரோட்டுக்கு போனால் அடம் பிடிச்சிட்டு இருக்கா, அதனால தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஃபுல்லாக வெயிலில் வந்துட்டு இருக்கேங்க. ஏதோ புளிய மரம் நகல், ஒரு ஒரு மரம் வரும், அந்த நகல் கொஞ்சம் நல்லா இருக்கு.
நகல் அங்கிருந்து நகல் இல்லை, இங்க இருந்து தான் நகல்.
ஆ கொஞ்சம் நகலா இருக்கு பாருங்க.
ஆமா,
நகல்ல வந்துட்டே இருக்கோம். மறுபடியும் இப்ப வெயில் வரப்போகுது பாருங்க.
வெயில் வரும்.
இங்க பாருங்க, வெயில் வந்துருச்சு. மறுபடியும் இன்னொரு புளிய மரம் வரும். ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க மூஞ்ச. என்ன என்ன லாரி நிக்குதாங்க, லாரி நின்னுக்குதோம். அதனால மறுபடியும் கொஞ்சம் புளிய மரம் நகல் வந்துருச்சு. ஏன்னா நம்மளுக்கு புளிய மரம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கு. ஃபுல்லா நம்ம ஊர்ல வந்து புளிய மரம் இருக்கு இல்லைங்களா? இந்த சைடும் புளிய மரம், அந்த சைடும் புளிய மரம். அதெல்லாம் கொஞ்சம் நகலாக தான் இருக்கும் நடக்கிறதுக்கு. ஏய் ஏய் இருங்க, நான் காட்டுறேன் பாருங்க.
ஓ ஓ ஸ்ரீவாணிமா,
நான் ரெண்டு சைடும் புளிய மரம் இருக்கு. இந்த சைடும் புளிய மரம், இந்த சைடும் புளிய மரம். ஃப்ரெண்ட்ஸ், அப்பா கடை கிட்ட வந்துட்டோம். ஸ்ரீவாணி பார்த்துட்டு இருக்கா அவங்க தாத்தா கடையை. இருங்க, அப்படியே உங்களுக்கு உங்களுக்கு காட்டுறேன் இருங்க.
தாத்தா கடை எங்கன்னா சொல்றா.
அவங்க தாத்தா கடையை. இருக்குது தாத்தா கடை
ம் கடை அம்மா, உன் உன் கடை தானேம்மா?
எங்க இருக்குது தாத்தா கடை? அவ கடையா பாருங்க, போர்டு உங்களுக்கு தெரியும், அதுதான் அப்பா கடை.
ஆ பாய். ஏய் ஐயோ ஐயோ கட்டுறாடா.
ஐயோ ரோட்ல போறேன் பாருங்க, சைலண்டா போறான். அப்பா ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் இருங்க. ஏன்னா சொல்லாத கொள்ளாதே போறோம் கடைக்கு. தாத்தா கடை வந்துச்சு.
ஏ சூப்பர் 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 சூப்பர்.
என்ன வேலை? என்ன வேலை? நீ கடை உந்த கடை இது, இந்த கடை. அந்த கைட்டு, இந்த கைட்டு, இந்த கைட்டு, இந்த புடி, இந்த எட்டு புடி, இந்த கைட்டு, இந்த கைட்டு.
தாத்தா எங்க போய்க்கிறாரு? தாத்தா எங்க போய்க்கிறாரு? அப்படின்னா அப்படின்னா சொல்லு, வாய திறந்து சொல்லு. என்ன வாங்கின்னு வர போய்க்கிறாரு? சியா இல்ல நான் தோசை வாங்கின்னு வர போய்க்கிறாரு. நான் சும்மா உனக்கு சியா வாங்கின்னு வருவாங்களா? அவ சியானா கறி சொல்றாங்க, சிக்கனு மட்டனு அந்த மாதிரி சொல்றா. அவங்க ஏ தாத்தா என்ன வாங்கின்னு வந்துனுக்குறாரு? தோசை. என்னது நானா தாத்தா தோசை வாங்கின்னு வராரா? இது அம்மாக்கு
ஆ,
சாம்பார் அழைக்கிறாங்க அவரு.
சாம்பார்லாம் இரு இரு சாம்பார் வாங்கின்னு வர போறாராம் தாத்தா. ஒண்ணு ஒன்னா எடுத்துன்னு வந்துனுக்குறாரு. தோசை எடுத்துன்னு வந்தாரு, இப்ப சட்னி எடுத்துன்னு வந்துனுக்குறாரு. இங்க பாருங்க தோசைய.
சாம்பார் எடுத்துன்னு வந்தாரு. பெரிய தோசைம்மா,
ஆ
மடி மடி.
ஐயர் ஹோட்டலு தோசை மாதிரி. இது பாரும்மா,
ஆ எவ்வளவு பெரிய தோசை!
எவ்வளோ பெருசு பாரு.
ஆ எவ்வளவு பெரிய தோசை பாருங்க,
செம்மையா சுட்டுக்கிறாங்க.
எவ்வளவு பெரிய தோசை பாருங்க. எங்க மூணு பேரு மூஞ்சி சேர்ந்தா கூட இவ்வளவு பெரிய தோசை வராது.
ஆ
ஆ சாப்பிடுமா. உனக்கு என்ன நானா வேணும்? நீ அம்மாட்ட வச்சுக்கோ வா.
சாப்பிடுமா சாப்பிடு.
ஆ ஆ வா, இப்படி உக்கார் உக்கார் இப்படி உக்கார். ஊத்துட்டா சாம்பாரு?
அவர்கிட்ட குடுத்துருமா.
ஆ சாப்பிடு. ஓகேவா? வீட்லயே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சிங்க, அதனால வந்து வெளியே சாப்பிடுங்கிறோம். அது அப்பா கடையாண்ட உக்காந்து சாப்பிடுறோம்.
எத்தனை மாசம் ஆகுதுமா நம்ம கடையாண்ட, அப்பா கடையாண்ட வந்து?
அது ரொம்ப நாள் ஆகுது.
இதே மாதிரி தான் தோசை வாங்கி கொடுத்தாருல்ல.
ம் மாமா எதனா சமைக்கலான்ட்டு வாங்கிட்டு போலான்னு வந்து இங்க நாங்க உண்டு கட்டு கட்டுனுக்குறோம். அவங்க தாத்தா கூட போயிட்டு டிஃபன் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அதனால காசு கொடுத்துட்டு வராங்க.
தாத்தா என்ன வேணாடா? யார் வந்து தாத்தா வந்தா
தாத்தா தாத்தா
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அங்கே அங்கே அங்கே
அங்கே இரு, வண்டி அங்கே இருன்னு வரா. எங்க போயிட்டு வர ஸ்ரீவாணிமா?
ஹோட்டல் ஹோட்டலுக்கு. இதோ இதோ இங்க பாரு, புவா புவா புவா.
ஆ சரி.
ம் இது சைக்கிள் ரிப்பேர் பண்ணு, சைக்கிள் ரிப்பேர் பண்ணு. ஒரு ஸ்பேனர்.
என்ன பண்ற ஸ்ரீவாணிமா?
சைக்கிள் வேலை செய்யறாமா?
சைக்கிள் வேலை செய்யறியா?
இங்க இங்க இந்த இது கைட்டு, இந்த கைட்டு.
என்ன ஸ்ரீவாணிமா, என்ன என்ன ஆச்சு?
வேற வேற கொடு, வேற கொடுக்கணுமா?
என்னாச்சு?
வேற
ஆ
வேற தட்டா? வேற
கொடுக்கணுமா?
எடுத்துக்கோ எடுத்துக்கோ, வேற ஸ்பேனர் எடுத்துக்கோ.
தட்டா? ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க, வேற தரேன். இந்தாங்க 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 இந்தாங்க, புடிங்க. ஆ போங்க போங்க, ஆ போங்க, போய் பண்ணுங்க.
கைட்டு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா கடைக்கு வந்தோம். அப்பா டிஃபன் வாங்கி கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைக்கு போயிட்டு இருக்கோங்க. கடைக்கு போயிட்டு எதனா வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் நம்ம. போலாமா நானா கடைக்கு?
கமலு கூட டிஃபன் வாங்கிட்டோமா?
ஆ ஆ சரி போலாமா?
ஆ ஆ போலாம் வா.
ஐயோ அவங்க அப்பாண்டா போனோம்மா. எங்க போனாலும் இதே தாங்க, அப்பா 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 அப்பா.
ஆ சரி, ஆ போலாம் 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 போலாம்.
அப்பாண்ட போலாமா? ம் சரி போலாம்.
கடைக்கு போயிட்டு போலாம், கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போலாம்.
எங்க போலாம்? அப்பாண்ட போலாமா?
ஆ
ம் சரி போலாம். நான் மூக்க முடியினே வரேன். ஏன் அங்க பின்னாடி பாருங்க கோழி வண்டி நிக்குதுங்க. அதை பார்த்துட்டு மூக்க மூடின்னு வரேன் ஸ்ரீவாணி. அது சியா நானா? ஆ சியா, நீ சியா சாப்பிடுவல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிட்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்கலங்க. அதெல்லாம் மஷ்ரூம் ஒண்டி கிடைச்சிது. மஷ்ரூம் வந்து மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு கொடுக்கலான்ட்டு. ஓகேவா நானா? ஆ ஓகேவா. எப்படி செய்யணும்?
சொல்லுவா, இப்படி இப்படின்னு வா.
ஆ ஆ அப்படி செய்யணும். ஆமா இங்கே நின்ட்டீங்க, சரியான வெயில்.
வெயிலுமா
ஸ்ரீவாணி பாப்பா தலையில பாருங்க டவுல.
அது இது போத்தின்னு வந்தேன், குழந்தைக்கு முடியல, அவங்க அம்மா கிட்ட போயிட்டு அதுக்குள்ள குழந்தை.
ஆ அதெல்லாம் டவுல போட்டுன்னு வச்சுன்னு உக்காந்துன்னு இருக்கும். மேலே கச்சிப்பு போட்டுன்னு கொஞ்ச நேரம், ஏன்னா ஃபுல்லாக வெயிலுங்க. இங்கே பாருங்க நம்ம ஏரியா ஃபுல்லாக சுற்றி நம்ம வீட்டாண்ட இருக்க டேங்க் தெரியுது பாருங்க. இங்கேருந்து இன்னும் அவ்வளோ தொலைவு போகணும். அதெல்லாம் கொஞ்சம் இங்கே மரத்தடியில் வந்து நகலில் நின்றுட்டு போகலாம் அப்படின்ட்டு நின்றுட்டு இருக்கோம். செம்ம வெயிலுன்றதுனால கொஞ்சம் வந்து மாமரம் நகலில் வந்து நின்றுட்டு இருக்கோம். இங்கே பாருங்க மேலே வந்து மாமரம் இருக்கு, சில்லுன்னு இருக்கு.
மாமரம், தேக்கு செடி, சீத்தாப்பழி செடி எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு இது. ம்
அதனால நெகலா இருக்குது இங்க வீடு.
ஆ சரி போகலாமாம்மா?
ஆ போலாமா?
ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு போயிட்டு வந்தோம். அங்கே கடையாண்ட பார்த்தீங்கன்னா அப்பா தோசை வாங்கி கொடுத்தாங்க. நானும் அம்மா ஸ்டீவனி பாப்பா எல்லாருமே சாப்பிட்டோம். என்னதுமா என்னது பாப்பா, உனக்கு விளையாடுறதுக்கு சொப்பு சாமான்லாம் கொடுத்துக்குறோம். ஆயாவும் அப்பாவும் அம்மா தாத்தா எல்லாம் வாங்கி கொடுத்துக்குறோம். நீ என்ன பண்ற? அவங்க ஆயா வந்து அப்ப எண்ணெய் பாட்டில் வச்சிருந்தாங்க, அதுல இப்ப எண்ணெய் ஊத்த சொல்லிக்கிறா. இதே தான் சேட்டை. நம்ம என்ன செய்யறோமோ அதை அவளும் செய்யணும்ட்டு கேட்டுன்னு இருக்கா எல்லாத்தையும். பாருங்க கிச்சன்ல வந்து எவ்வளவு அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வர டைம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள வந்து நம்ம காளான் பிரியாணி செஞ்சிடலாம். சிக்கன் தான் எடுத்து செய்யலாம்னு இருந்தாங்க. இந்த அடிக்கிற வெயில சிக்கன்லாம் சாப்பிட்டா அவ்வளோதான். வாரத்துல ஒரு ஒரு நாள் சாப்பிடலாம் சிக்கனு. என்ன நானா என்ன நானா ஐயோ காலில் அடிபட்டுச்சான். ஒரு கொசு கடிக்க கூடாது, காலில் அடிபட்டுச்சு. ஒரு கையில அடிபடக்கூடாது, உடனே காலில் அடிபட்டுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி தான் செய்கிறோம். காளான் பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி போட்டு நான் செய்கிறேன். மறக்காம நீங்களும் என்ன செஞ்சீங்க மதியம் லஞ்சுன்ட்டு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க, காளான் பிரியாணிக்கு வந்து நான் வந்து பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இது கூட வந்து வெங்காயமும் போட்டுக்கிறேன். என்னன்னா இது கூட வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயமும் போட்டேங்க. ஏன்னா சிக்கன் தான் எடுத்து செய்யலான்னு இருந்தோம். சரி வெயிலில் வந்து சிக்கன் ரொம்பவும் சாப்பிடக்கூடாது இல்லைங்களா? இன்னும் வந்து ரெண்டு நாளில் ஞாயிற்றுக்கிழமை வந்தது, அப்போ நான்வெஜ் எதுனா எடுத்து சமைக்கணுன்ட்டு நாங்கள் இன்னைக்கு சிக்கன் எடுக்கல. வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நெய்யோட சேர்த்து இந்த வெங்காயத்தை நம்ம வதக்கணும்னா டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும்.
நான் லலிதா எலுமிச்சை பழம்லாம் கட் பண்ணுகிற, நான் ஜூஸ் போட போறியா?
இல்லை உன் வாயில ஊத்த போறேன்,
வேற உன் வாயில ஊத்த போறியா?
உன் வாயில ஊத்த போறேன்.
என் வாயில எதுக்குடி?
ம்
நேற்று ஸ்ரீவாணி வாயில வச்சு அந்த மாதிரியா? பாவண்டி குழந்த.
ம்
ஏ லலி ஜூஸா?
ஆமா
சூப்பர்.
இன்னும் என்ன போட்டுக்கிறியாம்மா?
ஆமா, இது லெமன்மா, சக்கரை போட்டுருக்கேன்.
ஆ, அது உள்ள என்ன? ஆ, தினியா ஜூஸ் போட்டு கொடுப்ப.
இப்போ வெயில் இல்லைல்ல, வெயில் இருக்கிறதுனால இப்போ ஜூஸ் குடிக்கிறோம் நம்ம.
ஆ,
வெயில் இல்லைன்னா தண்ணி காய வச்சுதான் குடிப்போம். பஸ் தண்ணி கூட.
காய வச்சு வேற ஃப்ரிட்ஜில் வச்சாவே தூக்கி தூக்கி வெளியே விசிற வச்சுடுவா. தண்ணியே வைக்க விடாத பண்ணுவா தண்ணி.
அது வந்து வெயில் டைம் இல்லம்மா, பனி டைம்ல.
ஆ,
எலுமிச்சை பழம் உள்ள கூட நுழைய மாட்டேங்குது
கேட்காத்துக்கு முன்னையே ஜூஸ் போட்டுனுக்குறாங்க லலிதா அம்மா.
எங்க வீட்டுக்காருக்கு.
வீட்டுக்காருக்கா?
ஆமா, இல்ல
இப்போ எங்களுக்கெல்லாம் இல்லையா? பத்தியா நெக்கில் பத்தியா அக்கல் இருக்குது இவளுக்கு.
நெக்கிலு அக்குலு. ஏய் நல்லா இருக்குது டைமிங்க.
ஆ, அக்கல் இருக்குது. ஆ, நெக்கில் பத்தியா அக்கல் இருக்குது.
எதுவுமே இல்லை.
இருக்குது இருக்குது. பாரு நைனா எப்படி சொல்றா பாரு நைனா.
இங்க பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுல வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
இப்ப
அதுக்குதான் நான் சாப்பிட்டதுக்கு ஸ்ரீவாணி ஒரே அழ.
இல்லடி, இப்ப மட்டும் என்ன விட்டு சாப்பிடுறிய, இதெல்லாம் நியாயமா?
நான் சாப்பிட்டாதான் நான் நீ நல்லா இருக்க முடியும்.
ஆ, அது என்னவோ கரெக்டு தான்.
இந்த இஞ்சி பூண்டு கூடவே நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஸ்ரீவாணி தான் லலிதா நல்லா ஜாலியா விளையாடுந்தாளா?
அவ எங்க அப்பா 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 அப்பானே இருக்கிறா. இது கூடயே வந்து புதினாவும் கொத்தமல்லியும்.
எங்க போனாலும்
ஆ, அப்பா அப்பான்னு இருந்தாளா?
ஆமாப்பா, அப்பா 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 அப்பான்னுங்கிறா.
லலிதா, ஜூஸ் கடையே வைக்கலாம் இப்ப வெயில் டைமு.
என்ன நானா?
என்ன
கரெக்டு தான்.
எவ்வளவு தண்ணி ஊற்றியோ அவளுக்கு தகுந்த மாதிரி சக்கரை போடணும்.
இல்லை, சக்கரை கம்மியாக தான் போடுவேன். அங்கங்கே சுகர் அதிகமாக வந்து இருக்குப்பா எல்லாருக்குமே.
அம்மா இன்னொன்று இருக்கு ஐட்டங்குதம்மா.
என்னதுமா என்னது ஐஸ்?
லலிதா, அந்த ரோஸ் இது என்னவோ போடுவியே அந்த.
இது லெமனுக்குலாம் எதுவுமே போட மாட்டோம்ப்பா, ரோஸ் மில்க்கு தான் போடுவோம்.
ஆ, இல்லடி
இதுக்கெல்லாம் எதுவுமே போட மாட்டோம்.
கல்கண்டு கல்கண்டு பாப்பா.
கல்கண்ட்லாம் இதுக்கு யாருக்குன்னா போடுவாங்களா? இங்க பாருங்க எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா நம்மளுக்கு சாப்பாடும் கெட்டு போகாது. இது கூட வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். என்னன்னா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் தயிர் ஊற்றிக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மஷ்ரூம் பிரியாணிக்கு வந்து மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா அப்புறம் காளான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இது பட்டாணி, பச்சை பட்டாணி வந்து பேக்கெட் விற்றாங்க, நான் அது வாங்கிக்கினேன். சரி, இதை போட்டுக்கலாம் வாங்க. இது எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் வதங்கினோன்னா நம்ம அரிசி போட்டுடலாம். நம்ம வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா மஷ்ரூம் வந்து நல்லா கோல்டு, அதனால இதை செஞ்சு சாப்பிட்றது நல்லது. நான்வெஜ் எடுத்துக்கோங்க.
லலிதா, உனக்கு என்னாச்சு உடம்பு ஒரு மாதிரியா இருக்க?
ஆ எனக்கா எல்லா பொண்ணுங்களுக்கும் வர பிரச்சனை தான் வயிறு வலி. இந்த டைம்ல எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா காலையில இருந்து அம்மா தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து அம்மா வந்து கொஞ்சம் ஹைட் இல்லைல்ல இந்த மாதிரி, அதனால அவங்களால செய்ய முடியாது. இங்க நின்னுன்னு உக்காந்துன்னா அவங்க செய்வாங்க, உக்காந்துன்னா அவங்க பேத்தி விட மாட்டாங்க. ஸ்ரீவாணி பாப்பா ரொம்ப அமக்கலம் பண்ணுவாங்க. இங்க நான் ஜூஸ் போட்டுன்னு இருக்கேன். தலைவர் காலெல்லாம் எடுத்து வச்சுன்னு ரெடியா காத்துனுக்குறாரு. நீங்களே பாருங்க. என்னண்ணா ஒன்னும் தெரியாத குழந்தை மாதிரி உக்காந்துக்கிற என்னத்துக்கு?
அதான் லெமன் ஜூஸ் ரெடி ஆயிட்டு இருக்குல்ல,
யார் சொன்னா உனக்கு தரேன்ட்டு லெமன் ஜூஸ்?
அது வந்து உக்காந்து குடிக்க முடியாது. இப்படி குடிச்சா த- இப்படி கொடுப்பேன், நான் இப்படியே கையில வாங்கிட்டு இப்படியே குடிச்சிருவேன்ல.
அது நீ ஏன் நினைச்சீங்கன்னா உனக்கு கொடுப்பன்ட்டு?
சரி, எத்தனை வா கூலிங் போயிட போகுது.
அது கூலிங் போனா போகுது. எனக்கு வயிறு வலின்ட்டு நான் லெமன் ஜூஸ் போட்டேன். இவர் குடுக்கறதுக்கு போட்ட மாதிரி இவரு நல்லா உக்காந்துக்கிறாரு.
ஏய், உனக்கு போட்டா ஒரு பழத்துல போடணும்டி, நீ ஏன்டி மூணு பழத்துல போடுற?
நான் வச்சு வச்சு இந்த நாளைக்கு வரைக்கும் குடிப்பேன்.
ஐயோ,
பாருங்க லெமன் ஜூஸ் பாருங்க, நல்லா புதினாலாம் போட்டு பண்ணியிருக்கேன்.
எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான். என்னது என்னது ஸ்ரீ அடிக்க கொடுக்கக்கூடாதா? கொஞ்சம் குடிச்சு பாரு.
சூப்பராக இருக்குது நானா.
எங்க நீ குடி, நீ குடி.
ம்
ஜூஸ் ஜூஸ் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
இங்க பாரு, ஆயாவை பார்த்து சொல்லு.
ஆயா பார்த்துட்டு சொல்லு சூப்பரா இருக்குதுன்னு. ஆ சரி சரி, குடி குடி குடி. சரி குடி குடி குடி.
அவன் என்ன சொல்றான்னா, அம்மா போட்டாங்க சூப்பரா இருக்குன்றா.
ஏய் குடி குடி குடி.
குடி நானா
நானா ஆயாக்குடா.
இல்லையா?
அப்பாக்கு தரமாட்டியா?
இப்பதான் அப்பாக்குன்னு சொன்னா அவன் வாங்கிக்கின்னு எனக்கு தர மாட்டான்னு இருக்கா.
ஏன் கொஞ்சோண்டு குடுறா ஆயாக்கு.
ஆ சரி குடி குடி குடி.
கீழெல்லாம் ஊத்துறடா.
ஆ போதுமா?
அப்பா குடுக்கட்டா?
ஆ அப்பாக்கு
சரி.
குட்ரி கையில் எட்டுனது வா.
ஐயோ அவ என்ன சொல்றான்னு பாக்கலாம்.
என்னடி தங்கம்? எனக்கா உனக்கா? அம்மா தரல பாரு நான் அப்பாக்கு. ம் வாங்கிக்கிட்டா அப்பா வாங்கிக்கிட்டா.
தோசை சாப்பிட்டு பிரஷ் பண்றா பாருப்பா. புதினா மென்னு சாப்பிடு நல்லது.
ம்
அந்த புதினா ஃப்ளவரோட அந்த ஜூஸ் குடிச்சின்னா சூப்பரா இருக்கும். நல்லா இருக்கா?
மோ மோரில் தான் கொத்தமல்லி புதினாலாம் போடுவாங்க.
ஆ இந்த வெயில் டைம்ல வந்து நார்மலா நம்ம தவளையில தண்ணி பிடிச்சி வைக்கிறோம்ல, அதுல ஒரு அஞ்சு கொத்து புதினா நல்லா அலசிட்டு போட்டா சாயந்தரம் வரைக்கும் குடிச்சா நம்ம உடம்புக்கு நல்லது.
ஆ ஆ ஆ
அந்த புதினா தண்ணியோட நல்லா ஜீரண சக்தியாகவும் இந்த வெயிலுக்கு வந்து கூலிங்காகவும் இருக்கும் நம்ம உடம்பு.
பாருப்பா.
எந்த ஒரு இதா இந்த வேர்வை நாத்தம் அதெல்லாம் வராது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
சரி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, இதுல வந்து நான் வந்து அரிசி போட்டுக்கிறேன். மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. நாலு டம்ளர் அரிசி ஊற வச்சேங்க. அதனால வந்து இதுல எட்டு டம்ளர் தண்ணி ஊத்திக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஃபர்ஸ்ட் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றினேன், இப்போ நாலு டம்ளர் தண்ணி. உப்பு தாங்க கம்மியாக இருக்கு. உப்பு கம்மியாக இருக்குது, லைட்டாக கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. எனக்கு இன்னும் காரம் வேணாம்னு நினைக்கிறேன். உப்பு ஒட்டி போட்டுக்கலாம் நம்ம.
Ten minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரிஞ்சி ரெண்டு விசில் விட்டாச்சு. அதுக்குள்ளே பாருங்க மஷ்ரூம் பிரிஞ்சி, காளான் பிரிஞ்சி.
ஏய் பிரிஞ்சா நேத்ரி
அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அம்மா தயிர் பச்சடியும் ரெடி பண்ணிட்டாங்க.
காவான்னு.
நான் வந்து போய் ஒரு குட்டி தூக்கம் போட்டு வந்தேன். ஏன்னா வயிறு வலி சமாளிக்க முடியலங்க. அதை போய் பார்த்துட்டு வந்தேன். சரி வாங்க, பிரிஞ்சி ரெடிங்க.
ஆவி பறக்க பறக்க மஷ்ரூம் பிரியாணிமா.
செம்மையா வந்துக்குது போலக்குது.
ஆ எல்லாம் செம்மையா வந்துடும் உங்களுக்கு.
ஆ பாரு.
சும்மா அப்படியே உதிரி உதிரியா.
ஆ
ஆ
யாரு கூட இருந்தது?
யார் கூட இருந்தது?
நான் இல்ல.
மாமாக்கு பசி எடுத்துக்கிச்சான், அதனால வந்து ரெடியா உக்காந்துன்னு இருக்கிறாரு சாரு.
நான் ஏந்தி நீ வா, நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு.
அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரிஞ்சி அந்த மாதிரி ஐட்டம்னா மாமாக்கு சொல்லவே தேவையில்ல. ம் நல்லா சாப்பிடுவாரு. நேற்று வச்ச சாம்பார் இருக்கு, அது ஊற்றி சாப்பிடணும். நான் பிரிஞ்சில
ஆஹா அதெல்லாம் இல்லை, பொய் சொல்லாத. இதோ அப்புறம் ஊட்டி விட்டுரு.
நான் ஊட்டுவா, நீயே சாப்பிட்றியா?
இதோ அப்புறம் ஸ்ரீவாணி கொம்பு எடுத்து அடிச்சிருவேன் நான். ஐயோ சாப்பிடறதுக்கு முன்னாடியே யாப்பம் வர்றது இவளுக்காக தான் இருக்கும்.
ஜூஸ் ஜூஸ் குச்சம்பா வயிறு வலியில, அதனால லெமன் ஜூஸ் குடிச்சேன். சொப்பு மாமா ஸ்ரீவாணி சமையல் செய்யறாங்க அங்க பாருங்க.
ஸ்ரீவாணி சமையலா? நானா ஸ்ரீவாணி சமையலா? நானா
ஆ சமையல் செய்யறா பாருங்க, எவ்வளவு சொப்பு சாமான் எப்படி
இங்க பா.
என்ன சமையல் செய்யற? சீயா குழம்பு செய்யறியா?
சியா குழம்பா.
சரி சரி சரி. எனக்கு எத்தனாரியா செஞ்சு முடிச்சுட்டு எத்தனாரியா? ஆ சரி ஓகே. ஆ
ஐயோ அங்க விறகெல்லாம் பாருங்க, பொம்மை காலு விறகெல்லாம். ம் சரி வா வா. என்ன புகா செஞ்சீங்க?
சியா எல்லாமே சியா.
அங்க செஞ்சீங்களா? சரி.
எனக்கு எப்படி ஊட்டுவ? எப்படி ஊட்டுவ?
ஆஹா சூடு சூடு. இங்க பாரு, இங்க பாரு, கை வச்சு பாரு, கை வச்சு பாரு.
சூடா இருக்குமா நானா? சூடா இருக்குமா?
ஆ
அதான் ஊதி ஊதி தருவாங்களாம்.
சூடு நானா இந்த நீ சாப்பிட்டு பாரு.
ஆ சரி உனக்கு சைக்கிளே சார் காமிக்கிறா குழந்தை. அது ஒன்றும் பேச்சு வரல, சீக்கிரம் குழந்தை.
நானா ஸ்ரீவாணி பேசலன்னு சொல்லாதண்ணா, அவ என்ன நான் பேசுறேன்ட்டு நம்மளுக்கு கொண்டு
ம்
சரி போலாம் இரு. இந்தா
நீ சாப்பிடு.
ஆ நல்லா இருக்கான்னு சொல்லு.
ஐயோ சூடு சூடு.
சூடு இல்ல காரம். அவ அப்படிதான் பண்ணுவ.
நீ சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடு. சரி வா, சீக்கிரம் கப்பு சாம்பிராணி எல்லாம் பேக் பண்ணோம். சீக்கிரம் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சீக்கிரம் வந்துடு.
ம் ம்
ஆ நீ கூட வரியா? நீ தூங்கு, நீ தூங்கிடு, அப்புறமா நம்ம வெளியே போகலாம். ஓகேவா? ஆ ஓகே. ம் ஆ ஆ போதுமா போதுமா. சரி இது பண்ணி பேக் பண்ணிக்கலாம் சீக்கிரம் சாப்பிடு.
ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கப்பு சாம்பிராணி வேறு பேக் பண்ணோம். அது வேறு வேலை இருக்குது. ஒரு ஐம்பது பேர் ஆர்டர் வேறு வந்திருக்கு. அது பேக் பண்ணி முடிச்சுட்டு, ஆமாம் அது ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டு இருக்குங்க.
ஐம்பது பாக்ஸ் ஆர்டர் வந்திருக்கு.
நான் லலிதா
என்ன நானா இதோ நம்ம கப்பு சாம்பிராணி வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குல்ல, அதனால வந்து கொஞ்சம் பேக்கிங் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பண்ண இருக்க? ஆமாம். ஓ ஓகே.
ஸ்ரீவாணி வேற தூங்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா ஸ்ரீவாணி பாப்பாவும் வந்து கப்பு சாம்பிராணி போட்டு இருப்பாங்க.
ஓ பாக்ஸ் எல்லாம் புதுசாக இருக்கு.
ம் பாக்ஸும் புதுசு, நம்மளோட ஸ்டிக்கர் ஏன்னா மேலே ஒட்டணும் இல்லைங்களா, இது மேலே ஒட்டணும் இல்லைங்களா.
ஸ்டிக்கர்ஸு.
ஸ்ரீவாணி பாப்பா பார்த்துருந்தா நேரம் பிச்சு போட்டு இருப்பா எல்லாத்தையும்.
<laughs> அம்மா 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 அம்மான்னுப்பா.
ம் அம்மா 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 அப்படின்பா.
ஒரு பாக்ஸில் எத்தனை அடக்க போகிற?
ஒரு பாக்ஸில் பன்னெண்டு பீஸ் நானா பேக் பண்ணி வச்சது. அது மட்டும் இல்லை, ரோஸ்மரியே நம்ம கிட்ட இருக்கு. நிறைய பேர் ரோஸ்மரி கேட்டுன்னு இருக்கீங்க. ரோஸ்மரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இரநூத்தி ஐம்பது ரூபா, ரெண்டு வாங்கினீங்கன்னா ஐநூறுரூபா. ப்ளஸ் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜர் ஆகும். அப்புறம் தூள் ச தூய சாம்பிராணியும் இருக்குது, பால் சாம்பிராணியும் இருக்கு. பால் சாம்பிராணிக்கும் தூய சாம்பிராணிக்கும் என்ன வித்தியாசம்னா, தூய சாம்பிராணி வந்து நம்ம வீட்டுக்கு போகிறது, பால் சாம்பிராணி வந்து நம்ம தலைங்களுக்கு போகிறது. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த தூள் சாம்பிராணியை வந்து தலையில போட்டுக்குவீங்க, அதே வந்து வீட்டுக்கு போடணும்னு யூஸ் பண்ணீங்க. நம்ம கிட்ட அந்த மாதிரி ப்ராடக்ட் இல்லை. இது வீட்டுக்கு போகிறதுக்கு தனியாக, தலைக்கு போகிறதுக்கு தனியாக, அந்த மாதிரி தான் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊதுவத்தியும் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஆனால் அது வந்து இன்னும் பேக்கிங் வரல.
ஆமாங்க, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னன்னா ஊதவத்தி ரெடி ஆகிட்டு இருக்கு. சீக்கிரம் இந்த மாதம் எண்டுக்குள்ளே வந்துடும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இன்னும் அது பேக்கிங் பண்ணல, பேக்கிங் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து அங்கே ஆளுங்க இன்னும் செட் ஆகலை நம்மளுக்கு. அதனால எப்படி இந்த பிரிண்டிங் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால நம்மளுக்கு வந்து ஊதுவத்தி பாக்கெட் வந்து இன்னும் பிரிண்டிங் பண்ணல. அது பண்ணோன்னா நம்மளுக்கு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. பன்னெண்டு பீஸ் ரெடி பண்ணியாச்சு, போட்டாச்சு. இந்த பன்னெண்டு பீஸ் தான். இது ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில், ஹோல்சேல் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இருபத்தஞ்சி பாக்ஸ் அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா நான் வந்து ஹோல்சேல் ரேட்டில் தருவேன், கம்மி பண்ணி.
ஆமாம்,
காமனாக வந்து வீட்டுக்கு யாருன்னா வாங்கினீங்கன்னா அவங்களுக்கு கொண்டு எண்பது ரூபாய். ஆனால் அவங்களும் வந்து இருபத்தஞ்சி பாக்ஸாக கேட்டு வாங்கினாங்கன்னா அது நான் ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு கொடுத்துக்குவேன். தூய சாம்பிராணி வந்து இதுப்பா, இது வந்து நூற்றி இருபது ரூபாய்.
அங்கே ரேட்டே போட்டிருக்குங்க.
பார்த்தீங்கன்னா நூறு கிராமு, நூறு கிராம் நூற்றி இருபது ரூபாய் இது ரேட்டோட இருக்கும். இது பால் சாம்பிராணி. பால் சாம்பிராணி வந்து ஐம்பது கிராம் பாக்கெட்டு முப்பது ரூபாய். இது வந்து நம்ம போட்டு குளிச்சு குளிச்சு முடிச்சோடனே இதில் வந்து நம்ம வந்து தலைக்கு புகை போட்டோம்னா எந்த கண்ணி எரிச்சலும் வராது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாள் தலைவலி பிரச்சனை இருந்து இருக்கவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கூட செட் ஆகிடும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ரோஸ்மரி பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் தாங்க. இங்க பாருங்க, இந்த ரோஸ்மரி வந்து நான் தலை குளிக்கல, இங்க பாருங்க, சும்மாவே அப்படியே இப்படி அடிச்சாலே போதும். நல்லா நம்ம மண்டைக்குள்ள இங்க பாருங்க, நம்ம மண்டைக்குள்ள அடிச்சாலே போதும். இருங்க, நான் ஜஸ்ட் உங்களுக்கு கிளிப்பை கழட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. ட்ரை இந்த மாதிரி கோடு எடுத்துட்டு இப்படி அடிச்சாலே போதும்.
அடிக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தெரியுது பாருங்க.
இங்க பாருங்க ஃபுல்லாவே. ஏன்னா நம்ம மண்டையில வந்து சில்லுன்னு ஆகணும். நம்ம மண்டையில வந்து அந்த சில்லுன்னு ஆகிறது நமக்கு தெரியும்.
அடர்த்தியாக இருக்குங்க, அடர்த்தியாகவும் இருக்கும், கருப்பாகவும் இருக்கும். முடி வந்து ரொம்ப நீளமாகவும் வளரும். நல்லா இருக்குது. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க.
எந்த ஒரு பொடுகும் இருக்காது, பேனும் இருக்காது. இது போட்டீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்ப நான் அடிச்சிட்டேன். அடிச்சிட்டு இங்க பாருங்க, ஏன்னா நான் வந்து தனைக்கும் தனைக்கும் இல்லை மாமாவுக்கு போட்டேன்னா மசாஜ் பண்ண முடியாது. ஏன்னா அவர் முடி கொட்டிடும்னு பயப்படுவாரு. அது சீப்பு வச்சுதான்
ஏங்க அவள் வந்து நல்லா கீர் கீர் கீருன்னு கீறுவாங்க. அதனால நான் எனக்கு வேணாம், நானே பண்ணி பண்ணிட்டு விட்டுருவேன்.
ஆ எனக்கு பண்ண சொன்னா பண்ண மாட்டாங்க.
இல்லைன்னா மறுநாள் காலையில் கூட குளிச்சிடுவேன்.
நான் வந்து நாளைக்கு தான் குளிப்பேன். ஏன்னா இன்னைக்கு அடிச்சிட்டேன்னா நாளைக்கு குளிச்சோம்னா இன்னும் ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம முடியும் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ரிசல்ட்டும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, எந்த ஒரு தலைவலியும் இருக்காது. நீங்கள் இந்த கொண முடிக்கெல்லாம் அடிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த கொண முடிக்கெல்லாம் அடிக்கணும், நம்ம மண்டையில படுற மாதிரி அடிச்சாலே போதும். பாருங்க, நம்ம மண்டை இப்போ எப்படி இருந்தது, நல்லா சில்லுன்னு இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் டைமுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன ஷாம்புனாலும் போடலாம், ஷீகா போடலாம், ஷாம்பு எது வேணாலும் போடலாம். ஏன்னா ஒரே ஷாம்பா தான் இருக்கும், மாற்றி மாற்றி ஷாம்பு போடக்கூடாது. ஏன்னா ஷாம்பு பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாச்சும் ஒரு ஷாம்பு தான், ஒன்று கிளீனிக் ப்ளஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து Head and Shoulder, All Clear, அந்த மாதிரி நம்மளுக்கு ஏற்ற எந்த ஷாம்பு நம்மளுக்கு விருப்பமோ நீங்கள் ஜஸ்ட் எப்பத்துலேருந்து அந்த ஷாம்பு போட்டிருக்கீங்களோ அந்த ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். இது சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை, தலைவலி எதுவுமே வராது, நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ நான் இப்போ அடிச்சிட்டேன்னா நாளைக்கு காலையில் குளிச்சுக்குவேன். எனக்கும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட், ஏன்னா எனக்கு ரொம்ப தலைவலி அப்பப்போ வரும். நம்ம தூய சாம் தூ பால் சாம்பிராணி யூஸ் பண்ணுறதுனால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பெனிஃபிட்டாக இருக்குது. நம்ம பாப்பாக்கும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் பால் சாம்பிராணி. இப்போ வந்து கொஞ்சம் வெயில் இருக்கிறதுனால பாப்பாவே தண்ணியில் விளையாடணும், தண்ணி வேணும், தண்ணி ஊற்றிக்கணுன்றா. நாங்கள் சுட தண்ணி தான் பாப்பாவுக்கு ஊற்றிட்டு இருக்கோம். ஆனால் அவள் சுட தண்ணி கேட்க மாட்றா. பச்சை தண்ணி அப்படியே ப நம்ம டேப்லேருந்து குழாலேருந்து வர தண்ணிலேயே குளிக்கிறேன்றாங்க. பாருங்க, இதாங்க கப்பு சாம்பிராணி. ஒரு பீஸ் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. நம்ம ஒரு இன்ச்சு கை இன்ச்சு இருக்கும். இதில் வந்து பன்னெண்டு பீஸு பன்னெண்டு பீஸு போட்டோம்னா ஒரு பாக்ஸு.
அந்த ரெண்டு அட்டைப்பெட்டியிலையும் கப்பு சாம்பிராணி தான் இருக்கா?
ஆமாப்பா, இதில் இப்போ பேக் பண்ணோம். இதில் கப்பு சாம்பிராணி இருக்குது, ஆர்டர் வந்திருக்கு, அதனால போட்டுட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட எப்பயுமே கப்பு சாம்பிராணி இருந்துகிட்டே இருக்கும். கப்பு சாம்பிராணி, தூள் சாம்பிராணி, பால் சாம்பிராணி எல்லாம் இருந்துட்டு இருக்கும். நிறைய பேர் வந்து வத்தி கேட்டிருக்கீங்க, ஊதுவத்தி கேட்டிருக்கீங்க, ஊதுவத்தியும் போட்டுட்டு இருக்கோம். இன்னும் பிரிண்டிங் பிரிண்டிங் போட்டு வரல. அதனால வந்து ஜனவரிலேருந்தே நாங்களும் கேட்டுட்டு தான் இருக்கோம், இன்னும் வரல. நிறைய பேர் அதுவே கேட்டுட்டு இருக்கீங்க, அக்கா எங்களுக்கு கப்பு சாம்பிராணி அதெல்லாம் ஓகே, ஆனால் நீங்கள் வந்து ஊதுவத்தி கொடுங்கக்கா அப்படின்ட்டு.
ஊதவத்தி கேட்டிருந்தீங்க. அது வந்து பிரிண்டிங் ப்ராப்ளம்ன்றதுனால கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. சீக்கிரமே வந்துடுங்க.
நம்ம கப்பு சாம்பிராணி, தூள் சாம்பிராணி, பால் சாம்பிராணி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம கருங்காலி மரத்தூள்ல தான் பண்றோம். ஏன்னா நம்ம பாக்ஸுங்களே போட்டிருக்கோம், நம்ம பேக்கெட்டிங்லேயே போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இல்லையா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்னென்ன வேணும், கப்பு சாம்பிராணி வேணுமா, பால் சாம்பிராணி வேணுமா, தூள் சாம்பிராணி வேணுமா, இல்லை ரோஸ்மரி வேணுமான்னு நீங்களே சொல்லி மெசேஜ் பண்ணுங்க. எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் போடுறோம், நீங்கள் கேட்டுங்க. எந்த டைம்னாலும் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார் சிலை, சாமி சிலை, இந்த ஐயப்பன் சிலை இதெல்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சிலையில உதிர்ற அந்த மரத்தூள்ல தாங்க இது வந்து நாங்கள் முழுக்க முழுக்க செஞ்சுட்டு இருக்கோம். இது மாலைலாம் பார்த்துருப்பீங்க, மாலை ப்ளஸ் பேஸ்லைட்டு அந்த மாதிரிலாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதெல்லாம் போட்டால் ஒருத்தவங்களுக்கு தான் வந்து நல்ல பாசிட்டிவான இது கிடைக்கும்.
ஆனால் இது பார்த்தா வீட்டுங்களுக்கே ரொம்ப பாசிட்டிவ் கிடைக்குங்க.
இது நம்ம வீட்டுங்களுக்கே போட்டோம்னா எல்லாருக்குமே
இது என்னன்னா கந்திஷ்டி மு முழுக்க முழுக்க இது கந்திஷ்டி விலங்குங்க. உங்களுக்கு
கண் திருஷ்டி விலங்கும். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மாமியார் மருமக பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனை முடியும். அப்புறம் புருஷன் பொண்டாட்டி சண்டை, கண்டிப்பா இந்த புருஷன் பொண்டாட்டி சண்டை.
முக்கியமான தீர்வுகள் எல்லாம் நிறைவேறுங்க.
அப்புறம் நிறைய நம்ம வீட்டில் வந்து கெட்ட சக்திங்க நிறைய இருக்கும். அந்த கெட்ட சக்திங்களை தவிர்த்து வெளியே தள்ளி விடுறதுக்கு தான் மாலை எல்லாம் நிறைய பேர் போடுறாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கருங்காலிய மாலை இல்லைங்க. ஆனா வந்து கருங்காலிய அது சாம்பிராணி இருக்கு, கருங்காலிய தூள் சாம்பிராணி.
நீங்கள் ஒரு வாட்டி இது ஏற்றி வச்சு பாருங்கள், உங்களுக்கே அது ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஏற்றி வச்சுட்டு ஒரு ஒரு ஒன் வீக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அது மட்டும் இல்லை, இதோடைய வாசனையும் வந்து நல்லா மணமாக இருக்கும். அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த வீசிங் ப்ராப்ளம், அக்கா எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்தால் ஓகேவா பண்ணலாமா? ஏன் எனக்கே வீசிங் ப்ராப்ளம் தாங்க இருக்குது. ஆனாலும் நான் இது போடுறேன். ஏன்னா இது வந்து எந்த கெமிக்கலும் போடல, நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டும் நல்லா இருக்கும். இது ஏற்றி வைக்கிறப்ப நம்ம வீட்டே வந்து ஒரு கோவிலுக்குள்ள மாதிரி இருக்கும், கோவிலுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும்.
தெய்வ கடாட்சியமாக இருக்கும்.
மறக்காம நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க.
நம்பர் வந்து கான்டாக்ட் நம்பர் கீழே போடுறேன், மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம்.